வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரியர் சேவையின் அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்ப தீர்மானம். கோர விபத்து, பத்து வயது சிறுமி உள்ளிட்ட இருவர் உயிரிழப்பு. பேருந்துகளில் பணம் செலுத்த விரைவில் டிஜிட்டல் அட்டை. ஸ்மார்ட் போன் பயன்பாட்டை இரண்டு மணி நேரத்திற்கு மட்டுப்படுத்த யோசனை. இனி விரிவான செய்திகள். தொழில் கோரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவையில் இணைத்து கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கான போட்டி பரீட்சை உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என அமைச்சு அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய வழக்கின் விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதால் விசாரணைகள் நிறைவு பெற்ற பின்னர் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொழில் கோரும் பட்டதாரிகளின் ஒன்றிணைந்த சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டன. இந்த நிலையில் தொழில் கோரும் பட்டதாரிகளை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் போது விண்ணப்பதாரர்களின் வயதெல்லையில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வயதெல்லையை நீடித்து தற்போது ஆசிரியர் சேவையின் அனைத்து வெற்றிடங்களையும் நிரப்ப தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பேருந்துகளில் பணம் செலுத்துவதற்கு தேவையான டிஜிட்டல் அட்டையை ஒரு வருடத்திற்குள் அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். அதன்படி ஏற்கனவே கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாகவும் இது தொடர்பாக பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். அத்தகைய டிஜிட்டல் அட்டை இல்லாததால் தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கும் இலங்கை போக்குவரத்து சபைக்கும் வருமான இழப்பு ஏற்படும். இலங்கை போக்குவரத்து சபையால் தினசரி இழக்கப்படும் வருமானம் ஒரு கோடி ரூபாயை நெருங்கும் என்றும் அவர் கூறினார். கிராமங்களுக்கு போக்குவரத்தை கொண்டு வரும் நோக்கில் மாவட்ட அளவில் பதினஞ்சு பல்நோக்கு போக்குவரத்து முனையங்கள் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கண்டி பல்நோக்கு போக்குவரத்து மையமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பரில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மேலும் தெரிவித்தார். கொரவ பொத்தானை ககடகஸ்திகிலிய பிரதான வீதியில் பாரவூர்தி ஒன்று வீதியை விட்டு விலகி பாலத்தின் பாதுகாப்பு தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். பத்து வயது சிறுமி உள்ளிட்ட இருவரே குறித்த விபத்தில் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
ஜப்பானின் மத்திய பகுதியில் உள்ள ஒரு நகர நிர்வாகம் அங்கு வசிக்கும் சுமார் அறுபத்தி ஒன்பதனாயிரம் குடியிருப்பாளர்களுக்கு ஸ்மார்ட் போன் பயன்பாட்டை ஒரு நாளைக்கு இரண்டு மணி நேரத்திற்கு மட்டுப்படுத்த யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளது. சாதன அடிமையாதலில் இருந்து மீள்வதற்கான திட்டமாக இது கருதப்படுகிறது. அத்துடன் நேரத்தை சிறந்த விடயங்களில் செலவிடுவதை ஊக்குவிப்பதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஜப்பானில் முதன்முறையாக செயல்படுத்தப்படவுள்ள இந்த திட்டம் இந்த வார ஆரம்பத்தில் டோயோக் நகராட்சி நிர்வாகத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் தற்போது அதன் உறுப்பினர்களால் விவாதிக்கப்படுகிறது. எனினும் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் விதியை மீறுவோருக்கு எந்த அபராதமும் விதிக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி இரண்டு மணி நேரம் மாத்திரமே குறித்த நகரத்தின் பொதுமக்கள் தமது கைத்தொலைபேசிகளை பயன்படுத்துவர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.